தேர்தல் களம் தற்போது சூடுபிடித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் கட்சிகளின் தேர்தல் பிரச்சார செயல்பாடுகளின் போது மாறி மாறி சேறு பூசும் செயல்பாடுகள் இன்னும் உக்கிரமடைந்துள்ளன. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் நாடு நமதே ஊரும் எமதே என்ற முழக்கங்களுடன் பிரச்சார பீரங்கிகளாக செயல்படுகின்றனர். இவ்வாறான நிலையில் நாடு யாருடனும் இருக்கட்டும், ஆனால் உள்ளூராட்சி சபைகள் எமதே எனவும் இதனையும் விட்டு கொடுத்து விட்டால் தமது அரசியலில் இது ஒரு ஆபத்தாகவே மாறிவிடும் என இலங்கை தமிழரசு கட்சி அச்சம் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் தமிழர்களுக்கான மாநகர சபைகளாக யாழ் மாநகர சபையும் மட்டக்களப்பு மாநகர சபையும் காணப்படுகின்றது. இதில் யாழ் மாநகர சபையை பொறுத்தவரை தமிழர்களின் பெரும் அடையாளமாகவும் தமிழ் தேசிய சித்தாந்தங்களுக்கு உட்பட்டதாகவே காணப்பட்டது. இவ்வாறான சூழலில் மாநகர சபைகளை பொறுத்தவரையில் மக்கள் தமிழ் கட்சிகளுக்கு ஆதரவு தருவார்களா என்பது சந்தேகத்திற்கிடமானதே. இதேவேளை தமிழ் கட்சிகள் ஒன்பது அல்லது பத்து இடங்களை மட்டுமே பிடிக்கும் எனவும் தமிழ் கட்சிகள் எதுவும் வெற்றி பெறாது எனவும் யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் ஒருவர் தெரிவித்திருந்தார். அவர் கூறியதும் உண்மைதான். இவ்வாறு ஒன்பது பத்து இடங்களை வைத்து ஆட்சி அமைக்க முடியாது என்பதுவே உண்மை. இவ்வாறான நிலையில் ஆளும் தரப்பு உள்ளூராட்சி சபைகளையும் ஆக்கிரமிக்குமானால் தமிழ் தேசிய அரசியலும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் அரசியலும் கேள்விக்குள்ளாகும் என்பதில் ஐயமில்லை. இது இவ்வாறு இருக்கையில் யாழ் மாநகர சபையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை இழந்துவிடும் என்றே தெரிகிறது. ஏனென்றால் கடந்த இரு தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்தி பெரும் வெற்றியடைந்துள்ளது. யாழ் நகர்ப்பகுதியை சூழவுள்ள முக்கியமான பிரதேசங்களில் தற்போது அனுர அலை அடிக்கத் தொடங்கிவிட்டது. அதனால் தமிழரசு கட்சி யாழ் மாநகர சபையை ஆட்சி செய்வது முடியாத காரியமாகவே உள்ளது. இதற்கு காரணம் முன்னர் தமிழ் தேசிய கட்சிகள் செய்த பெரும் தவறுகளின் பலாபலனே என்பதும் உண்மையான கூற்று. இதற்கு காரணங்களும் இருக்கின்றன. அரச தரப்பிற்கு வாக்களித்தால் வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் மற்றும் இடமாற்றங்கள் என்பவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற சுயநல போக்கும் தமிழர் மத்தியில் இருப்பதால் தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைப்பது முடியாத காரியம். ஆனால் மட்டக்களப்பு மாநகர சபையில் ஆளும் தரப்புத்தான் ஆட்சி அமைக்கும் என்று கூறிவிட முடியாது. ஏனெனில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிட்ட இரா சாணக்கியன் பெருமளவு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளார். இவ்வாறான சூழலில் சாணக்கியன் தனிப்பெரும் வாக்குகளுடன் நாடாளுமன்றம் சென்றார் என்று கூறிவிட முடியாது. சிறிநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோரின் வாக்குகளையும் பெற்றே இவர் நாடாளுமன்றம் சென்றார் எனவும் தகவல் வெளியாகியிருந்தது.
இவ்வாறான நிலையில் மட்டக்களப்பு மாநகர சபை யார் வசம் செல்லும் என்பதை தற்போது வரை கணிப்பிட முடியாதுள்ளது. யாழில் தமிழரசு கட்சி மீது மக்கள் இத்தனை வெறுப்புடன் செயல்பட என்ன காரணம் என பார்ப்போமேயானால் தமிழரசு கட்சியின் தலைமைத்துவங்களே காரணம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகளின் தலைவர் இந்த கட்சியை உருவாக்கினார். அப்போது அந்த கட்சி தமிழ் மக்களின் குரலாக தென்னிலங்கை அரசியல் தலைவர்கள் மற்றும் மக்களுக்கும் தமிழரின் உரிமைகள், தனிநாட்டு கோரிக்கை என்ற நியாயமான விடயங்களை எடுத்துரைத்தன. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனித்த பின்னர் இந்த தமிழரசு கட்சியினர் தன்னிச்சையாகவும் மக்களின் பிரதிநிதிகள் என்ற பெயரில் தமது சுயலாபத்திற்காகவும் தமது ஆடம்பர வாழ்விற்காகவும் தமிழ் மக்களை தென்னிலங்கை அரச தலைவர்களிடம் பணயம் வைத்து தமது பிழைப்பு அரசியலை நடத்தி வருகின்றனர். இதன் விளைவுகளையே தமிழரசு கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது எதிர்கொண்டது. ஆனால் இப்போது ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள தேர்தலிலும் தமிழரசு கட்சி தமிழ் தேசிய சித்தாந்தமாக விளங்கும் யாழ் மாநகர சபையையும் இழந்து தமிழ் தேசிய அரசியலை மேலும் கேள்விக்குள்ளாக்குவதோடு பெரும் ஆபத்திலும் சிக்க வைக்கும் என்பதே வெளிப்படையான உண்மை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.